யோகீஸ்வரர் முதலிய நூறு குழந்தைகளுக்கு உபதேசம் பண்ணுறது சொன்னார். குருர்ன சஸ்யாத் ஸ்வஜனோ ந சஸ்யாத் பிதா ந சஸ்யாத் ஜனனீ ந சாஸ்யாத் தெய்வம் ந தத்ஸ்யான் ந பதிஷ்ச சஸ்யாத் நமோச்சயேத் யஸ் சமுபேத மிருத்யும். மிருத்யு எதிர்த்தாப்புல வந்து நிற்கிற பொழுது அந்த மிருத்யுலேருந்து காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய அப்பா அப்பா இல்லை, அம்மா அம்மா இல்லை, அண்ணா அண்ணா இல்லை, பந்து பந்து இல்லை, குரு குரு இல்லை, தெய்வம் தெய்வம் இல்லை. அதாவது என்ன அர்த்தம்னா இந்த ஸ்லோகத்துக்கு ஸ்லோகத்தை மாத்திரம் அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் அந்த ஒரு ரெண்டு வார்த்தைகள் மாத்திரம் எடுத்துடக்கூடாது. குருன்னா சசியாது, குரு குரு இல்லை அப்படின்னு அர்த்தம். இதை மாத்திரம் எடுத்து அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் யாராவது அந்த காலத்தில் தான் பத்திரிகையில் பாக்ஸில் வரும், இப்போ எப்படியோ தெரியாது, இப்போ வாட்ஸ்அப்பில் வந்துடுமோ என்னமோ தெரியாது. சுந்தர்குமார் உபன்யாசத்தில் கேட்டது அது வேறு போட்டுடுவா, நமக்கு வேறு அந்த புண்ணியத்தில் ஒரு பங்கு கிடச்சிடும். அப்பா அப்பா இல்லை, அம்மா அம்மா இல்லை, ஏற்கனவே ஒருத்தர் மதிக்க மாட்டேங்கிறான், இது மாதிரி பாகவதத்துவ ஸ்லோகம் வேறு இருக்குது, வியாசபீடத்துலேருந்து சுந்தர்குமார் வேறு சொல்லிவிட்டார் அப்படின்னாக்க அவளுக்கு இது பெரிய அத்தாரிட்டியாக போயிடும். அது அர்த்தம் அப்படி இல்லை. அதாவது குருவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை லவலேசம் கூட குறைக்கப்படாது. அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அண்ணாவுக்கோ வேறு பெரியவா யாருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதை எதையும் குறைக்காமல் அவள் சொல்லக்கூடியது தர்ம விரோதமாக இருந்தால் அதை மாத்திரம் எடுத்துக்கப்படாதுன்னு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா தர்மம் எல்லாருக்கும் மேலே சுப்ரீமாக இருக்கக்கூடியது. தர்ம விரோதமாக இருக்கக்கூடிய விஷயம் வயசுலேயோ ஸ்தானத்துலேயோ பெரியவாளாக இருக்கிறவா சொல்லிவிட்டாளேன்னு அந்த விஷயத்தை எடுத்துக்கப்படாது. பரதன் அதான் பண்ணான். அம்மா அவளத்தை ஒரு மொமெண்டரி எமோஷனல் ரெஸ்பான்ஸ் ராமரை காட்டுக்கு அனுப்பிச்சுட்டாளேங்கிறதுனால கொஞ்சம் கடிஞ்சு பேசினார் இல்லைங்கிற. ஆனால் பின்னாடி பார்த்தேன்னா சுவாமி போட்ட கட்டளைக்கு கட்டுப்பட்டு பதினாலு வருஷமும் பூஜிதாமாமிகா மாதா தத்தம் ராஜ்யமிதம் மமா தத்ததாமி புனஸ்துபியம் யதாத்வம் அததா மமா. பட்டாபிஷேக சர்க்கத்தில் முதல் விஷயமாக சுவாமிகிட்ட ரிப்போர்ட் பண்ணுறது, நீங்கள் சொன்ன உத்தரவை பரிபாலனை பண்ணிவிட்டேன், அம்மாவை தள்ளி நின்றுன்னு சொல்ல நல்லா பூஜை பண்ணிவிட்டேன் அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணுறேன். அதனால் மாதாவிடத்தில் பக்தி, அதே சமயத்தில் மாதா செஞ்ச தப்பான காரியத்துக்கு தான் உடந்தையாக போகக்கூடாது. அதுதான் what is called righteous indignation in the face of apparent, not apparent, but very clear injustice. Injustice இருக்கக்கூடிய சமயத்தில் அதை பொறுத்துண்டு பேசாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் அம்மாவை கடிச்சு கடிஞ்சு வந்துட்டு இந்த